பார்த்தாயா இந்த வனத்தை பார்க்கும்போது எனக்கு ஆசை இருக்கு. அப்படி இருக்கு நம்ம கூட ஒருத்தி வருவாளே, அகிலாண்டம்.
யாருடி அவ? ஆமாண்டி, ஆளே காணோம்.
அடே அகிலாண்டோ,
ஐயோ
என்னடி மின்னல் மாதிரி வந்து போயிட்டா?
மொத்த இருக்காங்க. இப்ப ஸ்டேஜ் போங்க, எங்க ஸ்டேஜ் கூப்பிடு. அங்க கூட உள்ள சேங்க, உள்ள சே. தண்ணி கொஞ்சம் கூட எனக்கு சோடா கிடைக்குமா? ஏண்டி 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 பாரதி,
ஏண்டி?
என்னங்கடி?
ஏண்டி பாரதி, ஐயோ ஐயோ ஐயோ, நான் வரலடி.
யாடி?
நான் எங்கனா போய் ஊர்ல மேஸ்திரி வேலை செஞ்சு பயிற்சிக்கிற சித்தாள் வேலை
ஐயோ, ஏன்டி
ஏன்டி இப்படி மறுபடியும்
செஞ்சு
அப்படி சொல்றே?
எடுத்துக்கிற?
நான் வரலடி அம்மா உங்க கூட.
வாடி வாடி பாத்துக்கலாம்.
வாடி வாடி.
ஏண்டி இந்த ஊர்ல யாரோ யாவல விட்டுக்கிறாங்கடி.
என்னடி
ஐயோ ஐயோ,
யாருடி அப்படி ஏன் விட்டது?
யாரோ யாவல விட்டுக்கிறாங்க.
ஐயோ,
நான் வரல கூத்தாட, நான் போறேன்
வாடி டேய் வாடி
வாடி வாடி.
அப்படி சொல்றேன்.
ஆமாண்டி,
அவ என்ன முங்கிட மாட்டாளே.
மீற மாட்டாடி. அவ மின்னல்டி,
அவ வெயிறு பார்க்கும் போதே தெரியும், அவனு ஒரே வழியா முங்கிடுவா புள்ளிக்குடி.
அவ மின்னல் மாதிரி வந்து போவாடி.
அப்படியா?
ஆமா.
ஐயோ தலை நோவு, பெரிய போராட்டமா போச்சு, நிக்கவே மாட்டேங்குது. அவுந்து அவுந்து வீந்து போச்சு.
ஏண்டி
யாடி பொண்டா
என்னடியா?
ஏய் பாட்டுடி
பிறந்தவளுக்கு.
ஐயோ,
ஏண்டி யாருடி? ஆடி நம்ம அகிலாண்டா. ஏண்டி இப்படி நாம வருது? யாரோ எவருன்னு அப்படியே பயந்து போயிட்டேன் தெரியுமா?
உனக்கு ரொம்ப தாண்டி பயப்படுவ நீ.
பாவிடே,
அப்படியா? அது போகட்டும், எங்களுக்கு முன்னாக வருவேன். உனக்கு ஏண்டி கால தாமதம்?
ஆமா, அந்த குறை ஏண்டி கேக்குறீங்க? ஐயோ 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 ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, நாடியா ஏண்டிய
ஏண்டி அத்த கேக்குறீங்க?
என்னடி?
இந்த ஊருக்கார தலைவர் மாமா இருக்கிறாரு பேரு, என்ன வா வா வான்னு கூப்பிட்டாரு, போயிட்டு வந்தேன்.
ஐயோ,
வாவான்னு கூப்பிட்டாரு, போயிட்டு வந்தியா? ஏண்டி எங்க கூப்பிட்டாரு, எதுக்கு கூப்பிட்டாரு, என்ன சொன்னாரு, எதை செஞ்சு?
எங்க கூப்பிட்டாரு? என்னடி சொன்னாரு?
என்னடி செஞ்ச?
ஏய் மாமல்ல, நீ வாயம்மா வாயம்மான்னு கூப்பிட்டாரு என்ன.
வாயாமா வாயாமா என்னாரு
வாயம்மா கொஞ்சம் இங்க அப்படின்னாரு.
அப்படி சொன்னாரா?
சரி நானும் போனேன். மாமா கூப்பிடுறாரு போயிட்டு வருவோன்னு. போயிட்டு என்னங்க மாமா கூப்பிட்டீங்க சொல்லுங்க மாமான்னு. அவருக்கு அப்படியே
கபில்
என்னடி?
கபில்னா எங்க பிடிக்கிறாரு?
பிடிக்கிறாரு. இங்க பிடிக்கிறாரு.
அவரு பிடிக்கிற வரைக்கும் நீ கம்முனா இருந்த எதமா இருந்ததா?
ஆண்டி. ஆமாடி, சுகமா இருந்துச்சுடி.
அதான் சரி, அப்புறம் என்னதான் பண்ணீங்க?
அப்புறம் என்ன பண்ண, அம்மா என்ன கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் இருன்ட்டு ஓடியான்ட்டண்டி.
அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் என்னதான்
எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு இந்த கம்பெனில பப்புனு வேஷம் ஆடுற ரகு போட்டுக்கிறான் பாரு, அந்த பொட்டையை தாண்டி நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ரகு பொட்டு, அந்த பொட்டை தான் கல்யாணம் பண்ணினேன்.
கல்யாணம் பண்ணியா?
அவனும் ஒரு பொட்டு, அவங்களை கட்டு நீயும் ஒரு பொட்டு.
ஆனா அந்த பொட்டக்கிறான் பாரு, எங்கதான் போறான் எங்கதான் வரானே தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
12 மணி ஆனாவே அந்த ஒயின் ஷாப்ல போய் உக்காந்துக்கிறான். வீட்டுக்கு வாடா வாடான்னா கூட வீட்டு பக்கமே வரமாட்டாண்டியா.
ஐயோ.
நான் எங்கடி போய் வச்சுப்பேன்?
அப்படியா? அப்புறம் என்னதான் ஆச்சு உங்க சொல்லு?
உடம்பே சரியில்லடி எனக்கு.
யாருக்கு? உங்க வீட்டுக்காருக்கு.
ஒம்பு.
உங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை.
அது நல்லா தாண்டி இருக்கு.
ஊம்பு சரியில்லைடி, உடல்நிலை சரியில்லை.
ஆமாடி. ஏ ஊம்பு சரியில்லடி,
ஏய், உடல்நிலை சரியில்லடி.
ஊம்பு சரியில்லடி.
உடல்நிலை சரியில்லை.
ஏய், உடல்நிலை சரியில்லடி தட்டு.
சரிடி, உடல்நிலை சரியில்லடி.
சரி, அப்புறம் என்ன தான் பண்ணேன்?
ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனா ஏம்மா அந்த டாக்டர் கம்யூனிட்டிக்கிறான் போரு.
ஹாஸ்பிட்டல் கிட்ட போனேன்.
ஐயோ எந்த பெரியவா எந்த பெருசு தெரியுமா? அம்மா
என்னடி
ஏய், என்னத்தான் சொல்ல வர சொல்லு.
எந்த பெருசு. ஐயோ
என்னதாண்டி சொல்ல வர?
ஏய்,
நான் என்ன பண்ணுவேன்?
நீ ஏன்டி குடிக்கிற?
எந்த பெருசு தெரியுமா அந்த டாக்டரு?
என்னதுடி என்னதுடி சொல்லுடி, என்னதுடி சொல்லுடி, என்னதுடி சொல்லுடி.
ஏ இருடி சொல்ற. அந்த டாக்டர் எந்த பெருசு குத்துனாரு.
என்னத்த குத்துனாரா?
ஐயோ ஆடி
வலிக்கல?
ஐயோ எந்த பெருசு குத்துனாரு தெரியுமா?
சொல்லுடி. அப்படியா?
ஐயோ அந்த டாக்டர் வேற வேற இருப்பாரு.
எந்த பேச குத்துனாரு? ஏய், எந்த பேச என்னத்த குத்துனாரு?
ஊசிடி
ஆடிச்சி ஊசி குத்துனாரா?
ஆண்டி.
நான் கூட என்னமோ நினைச்சேன்டி.
இன்ஜெக்ஷன் குத்தா சொல்லுடி.
சரி, அது போகட்டும். அப்புறம் உங்க வீட்டுக்காரர் என்னதான் பண்ண? பால்
எங்க வீட்டுக்கார பாலும் பழம் சாப்பிட சொல்லி வீட்டுல உட்கார வச்சு படுக்க வச்சுட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
நேரம் காசு
சுண்ட பால் காய்ச்சி குடி குடின்னு பாக்கார, நான் வந்து ரெண்டு வந்துக்கிறேன்.
நேரம் அடுப்பு எரிஞ்சுன்னு இருக்கும், பால் கொச்சின்னு இருக்கும், உங்க வீட்டுக்காரர் குச்சின்னு இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
அடி போடி, நேரம் உங்க வீட்டுக்காரர் செத்து போயிருப்பாரு.
ஏ சேர்த்து பட்டா,
ஏய், உங்க வீட்டுக்காரர் செத்து போயிருப்பாரு.
என்னது சேர்த்து பட்டா?
ஏய், உங்க வீட்டுக்காரரு பரலோகம் போயிருப்பாரு.
செத்து போயிருப்பாரு. டெத்து டெத்துக்கு போயிட்டு இருப்பாரு.
என்னது அப்படின்னா என்னடி?
டெத்து டெத் ஆயிட்டு இருப்பாருடி.
ஏண்டி, ஒரு பெண்களாக பிறந்த கட்டிய கணவன் தான் கண் கண்ட தெய்வம்.
பரலோகமா?
கடைசி வரைக்கும் எந்த ஒரு இருக்குதோ இல்லையோ, ஒரு கணவன் இருந்தா மட்டும்தான் உனக்கு மரியாதை.
ஆமா. ஆ
இந்த பூ பொட்டு உண்டு.
ஆ ஆ
ஒரு கணவன் இல்லைன்னு வச்சுக்க, நீ ஒரு விதவை. நீ எதிர்க்க போனா கூட உன்ன மாரி இருக்க அந்த மங்கை சி அர்த்தத்தை வரான்னு சொல்லிட்டு ஓர ஒதுங்குவாங்க.
ஆ.
அது முதல்ல தெரிஞ்சுக்க.
அப்படியாடியா?
அவர் போனா நான் பக்கத்து
அவர் போனா நாடி பக்கத்து வீட்டுக்கார இருக்கிறாரு எனக்கு.
அடிப்பாவி, பக்கத்து வீட்டுக்காரன் போயிட்டான்னா
எதிர்த்து வீட்டுக்காரர் இருக்கிறான்,
எதிர் வீட்டுக்காரா?
எதிர் வீட்டுக்காரன் போயிட்டா போட்டு போட்டு போயிடுவாங்க.
பக்கத்து வீட்டுல சித்தப்பாக்குறாரு.
ஓ
எங்க சித்தப்பா இருக்கிறாரு.
சித்தப்பா, உங்க சித்தப்பா வரும் போயிட்டானா?
எங்க தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
உங்க தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க. தெருவை போட்டு
தெருவே போயிட்டாங்கன்னா நானு உக்காந்துக்கிறாரு.
அப்புறம்
இந்த மாமா வச்சுக்கிறேன்.
எந்த மாமாவா? எந்த மாமா? ஐயோ ஐயோ, ஏய், எத்தனை நாளா இந்த ஆசை உனக்கு? இங்க வாடி, எத்தனை நாள் அந்த மாமா கூட ஆசை ஏறு.
வாடி.
சரி, அதை போகட்டும். பெண்களாக பிறந்தவங்க நாங்க எவ்வளவு அழகா பிளவுஸ் பாவாடை சேரி கட்டியிருக்கோம். அப்படி இருக்க இது என்னடி ஆடு?
பாலாட பாலா
என்னது? ஏய், பால்வாடை இல்லடி, தொத்து வாய முண்டமே, பாவாடை.
பாலாடடி.
ஏய், பாவாடை
ஏய் பாலாடடி.
பாவாடடி தட்டு.
நீ எந்த ஸ்கூல் டீச்சர்? தேவடியா போடி அப்படி.
ஏண்டி பால்வாடை இல்லடி, பாவாடி தொத்து வாய் முண்டமே.
பாலாடடி தேவடியா தேவடியா போடி அப்படி.
ஏய் மெதுவா சொல்லி பாவாடை.
ஏய், என்ன வார்த்தை பேசுற?
என்னடி பாலாடடி ஏதோ ஒண்ணு போங்கடி பொண்ணு.
பாவாடடி ஏதோ ஒண்ணு. சரி, அது இருக்கட்டும். இதுக்கு பேர் என்னது? பாவாடை. நைட்ல போட்டா ஃப்ரீயா காத்து போகுமா?
ஏதோ ஒண்ணு.
இது அம்மா, இது ஃப்ரீ பஸ்.
போண்டி. ஆமாடி, ஏறலாம் இறங்கலாம்.
யாரு வேணாலும் ஏறலாம், யாரு வேணாலும் இறங்கலாம். அப்படி இருக்கு. இந்த பஸ் எங்க என்ன போகுது?
இந்த பஸ் சேத்துப்பட்டு போவோம், ஆற்காடு போவோம், பெங்களூர் போவோம், சென்னை போவோம்.
சேத்துப்பட்டு போவோம், ஆற்காடு போவோம், பெங்களூர் போவோம்,
என்னது சென்னை போ.
சென்னைக்கு கூட போவோம்.
ஆமா, விட்டா அந்த ஏரோப்ளேன்லயே போய் வருவேன்.
அப்படியா? ஏரோப்ளேன்ல போய் வரோம். ஆனா ஃப்ரீ தான்.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் யார் வேணாலும் வந்து ஏறலாம், யார் வேணாலும் இறங்கலாம்.
வரவங்க எல்லாம் வரலாம். அம்மா, அது ஃப்ரீ தான். அவள் தான்.
ஆமா.
சரி, அது போகட்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
நாங்க பொம்பளைங்க பிறந்தவங்க, நாங்க எவ்வளவு அழகா ஒரு பொட்டு வச்சிருக்கோம். இது என்னடி பயணி படிக்காட்டு மாதிரி இத்தினி பொட்டு?
ஏய், நீங்கெல்லாம் பத்தினிங்கடியா, அதனால நீங்க வச்சிருக்கிறீங்க. நான் பத்தினி படவேட்டா, அதனால நானே இத்தனை படுக்கட்டா வச்சிருக்கிறேன்டி.
அப்படியா? நீ உத்திமி, அதனால இத்தனை பொட்டு வச்சிருக்கிற.
ஆமா.
சரி, அது போகட்டும். பெண்களாக பிறந்தவங்க கடவுள் எங்களுக்கு எப்படி மின்ன அழகோ மின்ன அழகோ படைச்சிருக்கான். அப்படி என்னடி உனக்கு ஒண்ணுமே இல்லாத பைபாஸ் ரோடு மாரி இருக்குது.
அடி பாவீங்களா, அது ஏண்டி கேக்குறீங்க?
அதை வர கேட்டுப்புட்டியா?
நான் எங்க வீட்டுக்காரர் என்ன கூப்பிட்டாரு போயிருந்தேனா, ஐயோ அந்த குறை என்னத்து கேப்பீங்களோ தெரியலையே.
என்னடி குறை?
இந்த அக்கா கூட கேட்க மாட்டேன். இதெல்லாம் ஏன்டி கேக்குறீங்கன்னு கேட்க மாட்டியா நீ?
ஏன் அக்கா கேப்ப
இவளுங்க இதெல்லாம் கேக்குறாளுங்களே, நான் அவளுங்க ஒரு பொண்ணு தானே, இதெல்லாம் கேட்கலாமா அவளுங்க?
வேற என்னடி பாட சொல்லுடி. அதை வர கேட்டு என்னடி ஆச்சு?
ஏன்டி அந்த குறைய கேக்குறீங்க? எங்க வீட்டுக்காரர் என்ன கூப்பிட்டாரு,
எங்க கூப்பிட்டாரு?
வா வான்னு உள்ள கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு இளப்பு.
எலப்பம்பாய மரத்தாண்ட போனேன்.
எலும்பு பழம் மறந்தாண்டியா?
நாடகாட்டு இளம்பு மயாரத்துல போய் படுத்திருந்தே, தூங்கின்னு இருந்தே.
பத்துன்னு தூங்கி நின்னுந்தியா. அந்த எலப்பம்பாய துண்ணு வந்த குருவிங்க காக்காலாம் ரெண்டு வாரம் அதை கத்து துண்ணுச்சுங்க.
அப்படியா?
ஐயோ என்னடி?
கொஞ்சமா போட்டு
கொஞ்சம் கொஞ்சமா வா.
தலைக்கு நாடி ஷாம்பு போடுறேன், இவ்வளோ சூப்பரா இருக்குது.
ஏய், நான் போடுற ஷாம்பெல்லாம் நீ கேட்காதடி.
கொண்டா போறத கிளினிக் பிளஸ், ஹெட் அண்ட் ஷோல்டர் இந்த ஷாம்பெல்லாம் போடுறேன்டி. நீ என்னடி ஷாம்பு போடுற?
நான் போடுற ஷாம்பு என்னத்துக்குடி கேப்ப நீ?
ஏண்டி?
இருடி, அந்த ஷாம்பு என்னத்துக்கு நீங்க கேப்பீங்க சொல்லு? நான் போடுற ஷாம்பு தான் காக்கா காக்கா.
காக்கா இல்லடி, அது கார்த்திகா சேம்பு.
என்னடி காக்காடி?
ஏய், கார்த்திகா சேம்பு.
ஏய் காக்காடி,
ஏய், என்னடி காக்கா?
அடி தேவடியா காக்காடி.
ஏய், யாரு பத்தி? ஐயோ ஐயோ ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இங்க தான் உக்காந்துங்கிறாரு. என்ன நினைப்பாரு? என்ன வார்த்தை கேக்குற? அது போகட்டும். நம்ம பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி தெரியுமா?
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா, ஒட்டடா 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 கம்பத்தில ராசா,
உடனே போனானே அம்பாதியிலே ரெண்டு புள்ளைய
பக்கத்திலே அந்த கதையை என்ன சொல்ல. கொள்ளையோரோ கொய்யா மரம் ராசா, கொள்ளையோரோ கொய்யா
கொய்யா மரம் ராசா, கொழுந்தனாரே வச்ச மரம், கொழுந்தனாரே வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரே வச்ச.
மூலையோரோ முருங்க மரம், கூட்டாரு மாமனாரே.
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு.
நாராயண நாராயண.